ஹலோ நேயர்களே, இன்னையோட வாக்குத்தத்த வசனம் ஏசாயா நாற்பத்தி ஆறாவது அதிகாரம் பத்தாவது வசனம். என் ஆலோசனை நிலை நிற்கும், எனக்கு சித்தமானவைகளை எல்லாம் செய்வேன். கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கையிலே கர்த்தருடைய சித்தமானவைகள் எல்லாற்றையும் கர்த்தர் செய்ய போகிறார். நீங்கள் நினைக்கலாம், எனக்கு இவ்வளோ நிறைய வாக்குத்தத்த வசனங்கள் நான் சின்ன வயசுலேருந்து நான் எழுதி வச்சிருக்கேன், ஆனால் ஒன்றுமே என் வாழ்க்கையில் நடக்கலையே அப்படின்னு நீங்கள் நினச்சி நீங்கள் கஷ்டப்பட்டுட்டு இருக்கலாம். நீங்கள் ஒரு டிஜெக்டடாக, ஐயோ என் வாழ்க்கையில் என்ன தான் நடக்க போகுது அப்படின்னு நீங்கள் நினச்சிட்டு இருக்கலாம். ஆனால் கர்த்தர் சொல்கிறாரு, அவருடைய சித்தம் எல்லாமே உங்கள் வாழ்க்கையில் நிறைவேறும். அவர் என்னெல்லாம் சொல்லியிருக்காரோ, என்னெல்லாம் நீங்கள் விசுவாசத்தோடு பிடித்து கொண்டிருக்கிறீர்களோ அது எல்லாமே உங்கள் வாழ்க்கையில் நிறைவேறும். நம்ம பைபிளில் கூட வசனத்தை நம்ம வாசிக்கிறோம். யோபு நாற்பத்தி ரெண்டாவது அதிகாரம் இரண்டாவது வசனத்தை நம்ம வாசிக்கலாம். தேவரீர் சகலத்தையும் செய்ய வல்லவர், நீர் செய்ய நினைத்தது தடைப்படாது அப்படின்னு கர்த்தர் சொல்கிறார். எத்தனையோ பேர் உங்களுடைய நீங்கள் நினைக்கலாம், எத்தனை என்னோட ஃபேமிலி எல்லாமே என் வாழ்க்கையை ஸ்பாயில் பண்ண நினைக்கிறாங்களே, எனக்கு சுற்றி இருக்கிறவங்க எல்லாருமே they're trying to push me down.
இவர் பெயர் Shilpa Dinakaran. இவர் என்ன சொல்றாரு, ஒரு பைபிள் இருந்து ஒரு வசனத்தை சொல்றாரு. ஏசாயா நாற்பத்தாறு பத்து, என்னுடைய ஆலோசனை நிலை நிற்கும், உமக்கு சித்தமானவைகளை செய்யும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி சொல்லிட்டு என்ன சொல்றாரு, மற்றவங்க சொல்றாரு, நம்ம வந்து எத்தனையோ வாக்குத்தத்தங்களை நம்ம வச்சிருக்கோம். சின்ன வயசுல வருஷம் வருஷம் கொடுக்குற வாக்குத்தத்தம், மாத வாக்குத்தத்தம், திரவு டெய்லி வாக்குத்தத்தம், இந்த மாதிரிலாம் வாக்குத்தத்தம் நிறைய வாங்கி வச்சிருக்கோம். ஆனால் அதெல்லாம் வேலை செய்யலையே அப்படின்னு நம்ம நினைக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இப்போ அவருடைய ஆலோசனை, அவருடைய சித்தம் அப்படின்னா என்ன? அவருடைய ஆலோசனை என்ன என்னங்க, அவருடைய சித்தம் என்ன என்ன? அதெல்லாம் இந்த Shilpa பால் தினகரன் சொல்ல தினகரன் சொல்ல மாட்டார், Shilpa தினகரன் சொல்ல மாட்டார். வசனத்துக்கு வசனத்தை தான் விளக்கமா சொல்லுவாரு. இந்த ஆலோசனை என்னென்ன, இறை சித்தம் என்ன என்ன, இந்த இறை சித்தம் நம்முடைய வாழ்க்கைக்கு வாழ்க்கையை பற்றி என்ன சொல்லுது, இறை இறை சித்தத்தினுடைய நம்முடைய வாழ்க்கை சித்தாந்தம் என்ன சொல்லுது, வாழ்க்கை சித்தாந்தத்துக்கு இந்த இறை சித்தம் என்ன சொல்லுது, இந்த அன்றாட வாழ்க்கையை தான் இந்த இறை சித்தாந்தம், அவருடைய சித்தம். நம்முடைய வாழ்க்கை தான் அவருடைய சித்தம். இந்த வாழ்க்கையை சரியாக வாழ வேண்டும் என்பது அவருடைய சித்தம். இந்த பால் தினகரன், இந்த மருமகள் Shilpa தினகரன் அவர்கள் ஒரு விஷயத்தையும் இந்த வேதத்திலிருந்து புது விஷயத்தை எதுவுமே சொல்றது கிடையாது. அந்த வசனத்துக்கு இன்னொரு வசனம் ஏன் இது இது வரைக்கும் அந்த நம்ம சின்ன வயசுல எவ்வளவு வாக்குத்தத்த வசனம் பார்த்துருக்கோம், ஏன் பிரயோஜனப்படல, ஏன் அது வேலை செய்யல? ஏன்னா அந்த வாக்கு வசனங்களுக்கு சரியான விளக்கங்கள் கொடுக்கப்படவில்லை. எந்த எந்த யாருமே இந்த Shilpa தினகரன் அவர்கள் இந்த வசனங்களுக்கு சரியான விளக்கத்தை, வாழ்வியல் விளக்கத்தை அந்த வசனங்களிலிருந்து சொல்லவில்லை. அவருடைய ஆலோசனைகள், அவருடைய சித்தம், நாம் ஒழுங்காக ஆரோக்கியமாக கல்வி அறிவோடு வாழ வேண்டும் என்பது இறை சித்தம், இயேசுவின் சித்தம்.
அந்த சித்தத்தை சித்தத்தை அவருடைய அந்த இந்த வேதத்திலே சத்தியமாக எழுதப்பட்டிருக்கிறது. இறை சித்தமே வேதத்தில் சத்தியமாக எழுதி வைக்கப்பட்டிருக்கிறது. மனிதனுக்கு மனிதனுடைய வாழ்க்கை சித்தாந்தமே இந்த வேதத்தில் வாழ்க்கை சத்தியமாக எழுதி எழுதி வைக்கப்பட்டுள்ளது. நண்பர்களே, நான் சொல்றதெல்லாம் புது விஷயம். இந்த Shilpa Dinakaran சொல்றதெல்லாம் பழைய விஷயம். நண்பர்களே, புது விஷயத்தை நீங்க ஏற்றுக்கொள்ளுங்கள், பழைய விஷயத்தை விட்டு விலகுங்கள். இந்த மாதிரி வசனத்துக்கு வசனம் விளக்கத்தை கொடுத்துட முடியாது. ஒவ்வொரு வசனமும் நம்முடைய வாழ்க்கையை குறிக்கிறது, நம்முடைய அன்றாட வேலைகளை குறிக்கிறது. ஒவ்வொரு வசனமும் நாம் கற்கும் கல்வியை குறிக்கிறது. இந்த bible முழுக்க முழுக்க நம்முடைய வாழ்க்கையை மையமாக வைத்து முதல் எழுத்து முதல் கடைசி எழுத்து வரை அது நம்முடைய வாழ்க்கையை மையமாக வைத்து எழுதப்பட்டது இந்த bible. bible ஒரு வாழ்வியல் புத்தகம். bible மட்டுமே ஒரு வாழ்வியல் புத்தகம், மற்ற புத்தகங்கள் அல்ல. மற்ற மற்ற சமயத்தவர், மற்ற என்னுடைய மற்ற மதத்தினுடைய புத்தகங்கள் என்று சொல்லிக் கொள்வையெல்லாம் ஒரு வெற்று கட்டுக்கதைகள். இந்த bible மட்டுமே ஒரு மனுஷனுக்கு பயன்படக்கூடிய, இந்த உயிர் வாழ உயிர் வாழும் நாட்களிலே பயன்படக்கூடிய ஒரே புத்தகம் இந்த bible மட்டுமே. இந்த Shilpa Dinakaran அவர்கள் சரியான விளக்கங்களை கொடுப்பதில்லை. பைபிளில் அந்த வசனத்தில் உள்ள மறைந்திருக்கிற மறைபொருளை அவர்கள் சொல்வதில்லை. சித்தாந்தம், சித்தம், சித்தாந்தம், இறை சித்தம், இறை சித்தமே நம்முடைய வாழ்க்கை சித்தாந்தம். அந்த சித்தாந்தத்தின்படி நாம் செயல்பட்டிருந்தால் சிறப்பான வாழ்க்கை வாழ முடியும். அந்த சித்தாந்தத்தின்படி சித்தாந்தத்தின்படி நம்ம செயல்பட்டால் நாம் செயல்பட்டால் தான் நிம்மதி வாழ்க்கை வாழ முடியும். இந்த சித்தாந்தத்தை பற்றியெல்லாம் Shilpa Dinakaran சொல்வதில்லை. வெற்றி விளக்கங்கள், வேலைக்காவாத விளக்கம், வேலைக்காவாத விளக்கம், என்ன வேலைக்காவாது. இந்த வேதத்திலிருந்து இவ்வளவு நாள் நீங்கள் கேட்ட விளக்கங்கள் எல்லாம் வெற்றி விளக்கம். அது உங்கள் வறுமையை போக்காது. அந்த விளக்கங்கள் உங்களுடைய நம்முடைய வியாதியை போக்காது. அந்த விளக்கங்கள் நம்முடைய குடும்பத்தில் சந்தோஷம் சமாதானத்தை கொண்டு வராது. bible ரகசியமும் மறைபொருளும் மட்டுமே நம்முடைய வாழ்க்கையை வளப்படுத்தும், நம்முடைய எதிர்காலத்தை சிறப்பாக்கும், நம்முடைய சந்ததியை சிறப்பாக்கும், நம்முடைய தலைமுறைகளை அது தரமானதாக்கும். இந்த வெற்று விளக்கங்களை நாம் விட்டு விலக வேண்டும். இறை சித்தமே நம்முடைய வாழ்க்கை சித்தாந்தம். இந்த வாழ்க்கை சித்தாந்தத்தை இந்த வேத சத்தியத்திலிருந்து Shilpa Dinakaran சொல்வதில்லை. அவர்களுக்கு தெரிவதில்லை, சொல்வதில்லை. அவர்களுக்கும் தெரிவதில்லை, மற்றவர்களுக்கும் தெரிவதில்லை, அதனால் சொல்வதில்லை. நண்பர்களே, இந்த புது விஷயங்களை கேட்டு நாலு பேருக்கு ஷேர் பண்ணுங்க. நண்பர்களே, இந்த புதிய கருத்துக்களை காது கொடுத்து கேளுங்க. என்னுடைய வீடியோக்களை தொடர்ந்து பாருங்க. அதன் மூலம் புதிய விஷயங்களை நாம தெரிஞ்சுக்குவோம். இந்த வாழ்க்கையை சரியான வாழ்க்கையை வாழ்வோம். இந்த வேத வசனம் சொல்லும் வாழ்க்கை, வேத வாழ்க்கை, சிறப்பான வாழ்க்கை, வளமான வாழ்க்கை, வியாதி இல்லாத வாழ்க்கை, வறுமை இல்லாத வாழ்க்கைக்கு இந்த வேதம், இந்த வசனம் என்ன சொல்லுது என்று நம்ம ஆராய்ந்து நான் சொல்லின்னு இருக்கேன். நண்பர்களே, இதை வந்து நீங்க கையாளுங்க. ஒரு ஆரோக்கிய வாழ்க்கைக்கு என்ன வழி? ஆண்டவர் எண்ணெய் கொடுத்துட்டாரு, தண்ணி கொடுத்துட்டாரு, நம்ம ஒன்றும் எண்ணெய் தண்ணி செய்ய போறது கிடையாது.
குளிக்கிறோம், ஏதோ கட்டாயத்து மேல குளிச்சிடறோம். ஆனா எண்ணெய் தேய்க்கிறது தேங்காய் எண்ணெயை முடிக்க அப்ளை பண்றது கிடையாது. குளிக்கிறதுக்கு முன்னால உச்சியில ஊத்தி குளிக்கிறது கிடையாது. எங்க வலியோ அங்க எல்லாம் தேங்காய் எண்ணெய் தேய்க்கிறது கிடையாது. ஒரு வலின்னா ஓடி நாம மருத்துவரிடம் நின்னுக்கிறோம், டாக்டரிடம் நின்னுக்கிறோம். அவர் வந்து எதையோ ஒன்று மருந்து தடவி ஒரு அது மேலே தேய்க்கிறதுக்கு ஒன்றும் இன்ஜெக்ஷனோ டேப்லெட்டும் கொடுத்து அனுப்புறாரு. ஆனாலும் வலி போகல. இந்த மருத்துவர்கள் மெடிசன் மெடிசன் இந்த டேப்லெட்ஸ் எல்லாம் பயன் தராது, எதுவும் பயன் தராது. நம்முடைய இந்த டேப்லெட்ஸ் எல்லாம் நம்முடைய வலியை போக்காது. இந்த இன்ஜெக்ஷன் சிறப்பு எல்லாம் நமக்கு வந்து நம்முடைய வியாதியை போக்காது. நண்பர்களே, கொஞ்சம் சிந்திங்க, கொஞ்சம் இதெல்லாம் வந்து நம்ம கையாளணும். ஒரு ஆரோக்கிய வாழ்க்கை இதெல்லாம் நம்ம கையாளணும். இதுதான் இறை சித்தம். அதுக்காக கொடுக்கப்பட்டது தான் இந்த தேங்காய் எண்ணெய். இது ஒரு மருந்து. அந்த மருந்தை இந்த அந்த மருந்து தான் இந்த வேதத்திலே மறைபொருள். தேங்காய் எண்ணெய் ஒரு மருந்து. அந்த மருந்து தான் வேதத்திலே பைபிளிலே ஒரு மறைபொருளாக வைத்திருக்கிறார். அதை புரிந்து கொள்ள வேண்டும், நாம் அதை கையாள வேண்டும். நண்பர்களே, இந்த Shilpa Dinakaran போல ஆட்களை வெற்று விளக்கங்களால் கேட்டு நம்முடைய வாழ்க்கை வீணாக்கி கொள்ள வேண்டாம். நம்முடைய வாழ்க்கை வீணடிக்க நம்முடைய வாழ்க்கை வீணடிச்சுக்காதீங்க, உங்களுடைய வாழ்க்கையை வீணடிச்சுக்காதீங்க. நான் தப்பிச்சிட்டேன், இவர்கள்கிட்ட இவருடைய இவர்கள் கொடுக்க வெற்று விளக்கம் கேட்டு நான் தப்பிச்சிட்டேன், அதனால தான் இன்னைக்கு உயிர் வாழ்ந்துங்கிறேன். இன்னைக்கு இறை சித்தம் தெரியாத, அவருடைய நம்முடைய வாழ்க்கை சித்தாந்தம் தெரியாத, இன்னைக்கு இந்த Shilpa Dinakaran தெரியாதனால நம்மளையும் குழப்புறாரு, அவரையும் குழப்பிக்கிறாரு, நம்முடைய கா நேரத்தை வீணடிக்கிறாரு, நம்முடைய காசை வீணடிக்கிறாரு Shilpa Dinakaran அவர்கள். ஒரு வேலைக்கு ஆகாத விளக்கம், வாழ்க்கைக்கு உதவாத விளக்கம், நடைமுறைக்கு ஒத்து வராத விளக்கத்தை தான் இந்த Shilpa Dinakaran கொடுத்து கொண்டிருக்கிறார் காலகாலமாய். வசனத்துக்கு வசனம் விளக்கம் ஆயிடாது. வசனம் என்றது அந்த வசனத்துக்கு விளக்கம் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கிறது நண்பர்களே. அந்த வசனத்துக்கு விளக்கம் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கிறது. அதை ஆராய வேண்டும், தேட வேண்டும், நாம் சிந்திக்க வேண்டும், செயல்படுத்த வேண்டும் நண்பர்களே. இந்த மாதிரி ஒரு வெற்று விளக்கங்களை விட்டு நாம் விலக வேண்டும். சிறு குழந்தை பிறந்தது முதல் மரிக்கும் வரை நாம் ஆரோக்கியத்துடன், புத்துணர்ச்சியோடு, முழு ஸ்ட்ரென்த்தோடு நாம் இருந்து செயல்பட வேண்டும். நம்ம நமக்கும் நம் குடும்பத்திற்கு நாம் ஒத்துழைக்க வேண்டும், உதவியாக இருக்க வேண்டும், வருமானத்தை கொடுப்பவர்களாக இருக்க வேண்டும், அவர்களுக்கு உதவியாக இருக்க வேண்டும். வீட்டு வேலைகளை அன்றாடம் செய்கிறதற்கு நம்முடைய உடலை தயாரிக்க தயாரி தயார் செய்ய வேண்டும். இந்த தேங்காய் எண்ணெயை தேய்த்து நம்முடைய உடலை தயார் செய்ய வேண்டும். இரவிலே படுத்துக் கொள்ளும் போது கால் கையெல்லாம் கையை கை கட்ட நேரத்திலெல்லாம் படுத்து படுத்து தேய்ச்சின்னு படுங்க. நைட்டில் என்ன பண்ணுங்க, படுத்து எல்லா வேலையும் முடிச்சுட்டு அப்பா வலிக்குதே ஆண்டவரே காப்பாத்தோம், Shilpa Dinakara நீ காப்பாத்துமா அப்படின்னு படுத்துடும். உன் பிரச்சனத்தை தான் கேட்டேன் இன்னைக்கு, நீ சொன்ன வசனத்தை தான்மா கேட்டேன், ஏசாயா நாற்பத்தாறு பத்து நான் கேட்டேன், வலி வலி போகிறது என்ன வழி அப்படின்னு நம்ம படுத்துக்கிறோம். என்ன அது தேவை கிடையாது, தேவையில்லாத விஷயம் அது.
அந்த அந்த வெற்று விளக்கங்களை நம்ம விட்டுட்டு நாம கடவுள் படைத்த இந்த இறை மருந்து தேங்காய் எண்ணெய் எடுத்து தேய்ச்சிக்கிட்டு நைட்ல எல்லா இடமும் வலி கிளி எல்லா இடத்தையும் பேக் சைடு கை கட்டின சைடு எல்லாத்தையும் தேய்ச்சிக்கிட்டு படுத்து படுத்து பாருங்க. நாளை காலையில ஃப்ரெஷ்ஷா வலி இல்லாத நல்ல வேகமான நம்முடைய வேலைகளை செய்யலாம். இந்த Shilpa Dinakaran போல ஆட்களை நாம் விட்டு விலக வேண்டும். இன்னும் இந்த பழைய விளக்கங்கள், வேலை வேலைக்காவாத விளக்கங்களை இந்த வேதத்திலிருந்து கொடுத்து கொண்டிருக்கிற இது போன்ற ஆட்களை விட்டு நாம் விலக வேண்டும். இவர்கள் ஒரு கஷ்டப்படாத இடத்திலிருந்து வந்தவங்க, இப்ப வறுமையில இருக்கிறாங்க. வறுமையில இருக்கிற இருக்கிற வாது வறுமையில இருக்கிற நம்ம வளமான வாழ்க்கைக்கு வாழணும். அதுதான் இறை சித்தம். அந்த வளமான வாழ்க்கைக்கு இந்த Shilpa Dinakaran வழி சொல்ல மாட்டாங்க. கல்வியை மையமாக வச்சு இந்த வேதத்தை விளக்க மாட்டாங்க. எனவே சிந்திப்போம், செயல்படுவோம். நன்றி, வணக்கம் நண்பர்களே.
Yeah.